மரியாதைக்குரிய sengottaiyan அண்ணன் அவர்களுக்கு வணக்கம். அண்ணா, யாரு வேணா எந்த இயக்கத்துல வேணா சேரலாம், அது அவங்கவங்களோட விருப்பம். ஆனா திமுகவும் அண்ணா திமுகவும் ஒண்ணு, இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் குறைஞ்சிருச்சுங்கண்ணா. ஏன்னா புரட்சி தலைவர் திமுக எதிர்த்து தான் இந்த கட்சி ஆரம்பிச்சார். அவருக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க திமுக. புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்டசபையில ஒரு பெண்ணுன்னு பார்க்காம எவ்வளவு துன்புறுத்துனாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எவ்வளவோ ஒரு பெண்ணா இருந்து திமுகங்கிற தீய சக்தி எதிர்த்து தான் இந்த கட்சியை நடத்தினாங்க. கடைசியில அம்மா உடம்பு முடியாது இருந்தப்ப கூட அவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். நீங்க பத்து முறை எம்எல்ஏ ஆக இருக்கா ஒவ்வொரு தடவை உங்க தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணும்போது திமுக தீய சக்தி, திமுக சரியில்லை, திமுக வேற அண்ணா திமுக வேறன்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கியிருக்கீங்க. அப்ப ரெண்டு ஒண்ணுன்னு தெரிஞ்சுட்டு பொய்யா சொன்னீங்க இல்ல இல்லையா? இல்ல நீங்க இப்ப எல்லாரும் ஒன்றிணைஞ்சிருந்தாலோ, ஒருவேளை நீங்க இப்ப பொறுப்புல இருந்திருந்தாலோ அண்ணா திமுக ஆட்சியை தான் தூய ஆட்சின்னு சொல்லியிருப்பீங்க. ஏன் நீங்களே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரா இருக்கப்போ எத்தனையோ நல்ல திட்டங்களை எடப்பாடியார்கிட்ட அனுமதி வாங்கி எடப்பாடியாரோட தலைமையில அதை அறிவிச்சு அந்த திட்டத்தையும் பாராட்டி இது அதிமுக நல்ல ஆட்சி, தூய ஆட்சி, அம்மாவின் ஆட்சி நீங்களே சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க வேணா மாத்தி பேசலாம், ஆனா அதிமுக தொண்டர்கள் மாத்தி பேச மாட்டாங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.